Thiruvallur media நேயர்களுக்கு வணக்கம். பொன்னேரி அருகே முட்புதரில் பிறந்து சில மணி நேரமே ஆன பச்சிளம் ஆண் குழந்தை தொப்புள் கொடியுடன் மீட்பு. பொதுமக்கள் தகவலின் பேரில் காவல்துறையினர் பச்சிளம் குழந்தையை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைப்பு. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த ஆரணியில் இருந்து திருநிலை செல்லும் சாலையில் முட்புதர் ஒன்றில் இன்று காலை குழந்தையின் அழுகுரல் சத்தத்தை கேட்ட அப்பகுதி மக்கள் பார்க்க சென்றபோது தொப்புள் கொடியுடன் பச்சிளம் குழந்தை இருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். உடனடியாக இது தொடர்பாக பொதுமக்கள் காவல்துறைக்கு அளித்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் முட்புதரில் கிடந்த பச்சிளம் குழந்தையை மீட்டனர். பிறந்து சில மணி நேரமே உள்ள ஆண் குழந்தை தொப்புள் கொடியுடன் முட்புதரில் வீசப்பட்டு சென்றிருந்தது தெரியவந்தது. குழந்தையை மீட்ட காவல்துறையினர் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் சிகிச்சைக்காக பொன்னேரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தகாத உறவில் ஏற்பட்ட குழந்தை என்பதால் சில மணி நேரத்திற்கு முன் தாயே சுயமாக பிரசவித்து தொப்புள் கொடியை அறுத்து குழந்தையை வீசி சென்றிருக்கலாம் என காவல்துறையினர் சந்தேகிக்கின்றனர். சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள கண்காணிப்பு கேமரா காட்சிகளை ஆய்வு செய்து காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். பிறந்து சில மணி நேரமே ஆன பச்சிளம் குழந்தை முட்புதரில் வீசப்பட்டுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருவள்ளூர் மீடியா செய்திகளுக்காக தலைமை செய்தியாளர் பாக்கியா.
இங்கே தான் சிங்கிளாக போதுமா ஃபோட்டோ சாமி? சிங்கிள் ஃபோட்டோ குழந்தை ஃபோட்டோ இருந்தால் போதுங்களா? கூட நீங்கள் இருக்கிற மாதிரி வேணும் ஃபோட்டோ, சிங்கிள் ஃபோட்டோ. ஆ ஆ.
இங்க இருக்கிற மொத்த பேரும் வாங்க. இங்க இருக்கிற மொத்த பேர் லேடிஸ் எல்லாம் பேர் வாங்க.
உள்ள உள்ள.